இல்லாமல் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதும்னாரு. ஏங்க நீங்கள் தனியாக இருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதுங்க. உங்களை நம்பி பொண்ணு வந்துட்டாங்க, குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படி ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் பத்தும்? எனக்கு செலவே கிடையாதுன்றீங்க. உங்களுக்கு செலவு இல்லைங்க, வீட்டுக்கு செலவு இருக்கும்ல. அவங்க பண்ண மாட்டாங்க. ஏங்க இனிமேல் ஏமாறுறதுக்கு அவங்க என்னங்க இப்போ விவரம் தெரியாதவங்களா? அன்னைக்கு தான் ஏதோ விவரம் தெரியல, உங்களை நம்பி வந்துட்டாங்க, உங்களை நம்புனாங்க, எங்கேயோ கடன்லாம் வாங்கி பாவம் கொடுத்தாங்க. கடன் அடைக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவங்களுக்கு. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இங்கே தாறுமாறாக பேசிகிட்டு இருக்காரு, எதுக்குன்னே தெரியல. ஒரு ட்ரோல் மீடியாவாக இவர் ஆக்கிட்டு இருக்காங்க. அதை தயவுசெய்து இவர் புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். மிக சிறந்த நடிகர் விக்ரம். அவரு போய் வந்து இவர் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் விக்ரம் தாழ்ந்து போகலைங்க.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்கள் சினிமாவில் பல பேர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, பத்திரிகையாளராகவும் இருந்திருக்கீங்க. அப்போ கூட இருக்கும்போது தான் தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. ஏன்னா வெளியில் நிறைய தகவல்கள்லாம் வரலாம், ஆனால் கூட இருந்தவங்களுக்கு தான் நல்ல தகவல் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போது திரும்ப தேவயானை கணவர் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க. விக்ரம் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி. என்னன்னா, விக்ரமுடைய மகன் இப்போ சமீபத்தில் நடித்த பைசன் படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அவர் எப்படி நடிக்கணும் அப்படின்னா vinukum manukkum மாதிரியான படங்களை நடிச்சாதான் போய் சேரும் அப்படின்னு இருக்காரு. அடுத்ததா விக்ரம் இதுக்கு முன்னாடி நடித்த படம்லாம் பார்க்கல, அவர் மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமா தான் அது படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ராஜகுமாரன் வந்து அவர் அதாவது தினம் ஒரு வீடியோ கொடுத்தலைன்னா தூக்கம் வராது போல் இருக்கு அவருக்கு நினைக்கிறேன். எதையோ நினச்சிட்டு ஒன்று பேசிட்டே இருக்காரு. சேதுன்ற படம் மெகா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்து விக்ரம் இந்த மாதிரி பண்ண முடியுமான்னு பேசப்பட்ட சமயத்தில் கூட்டு வந்து டம்மியாக்கி விக்ரம் நடிகனே இல்லாத மாதிரி காமிச்சவர் தான் ராஜகுமார். இப்போ ஏன் பாக்கி வச்சுருக்கான்? பல வருஷங்கள் ஆச்சுல்ல, அதை விட விக்ரம் பையன் இந்த பைசனில் ஜெயிச்சிடலாம், vinukum manukkum மாதிரி துருவ் விக்ரம் நடித்தாதான் பெரிய நடிகர் வரணும்னு சொல்கிறாருன்னா இவர் எந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல முதல்ல.
தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு.
சரி, அவர் வாழ்ந்துட்டு போட்டோம், அந்த உலகத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் இழுக்க பார்க்குறாரு. இது இது விக்ரம் பார்த்தாருன்னா வெறி கொண்டு இருப்பார் ராஜகுமார் மேலே. வேண்டாம், என்ன ஒழிச்சதும் இல்லாமல் நீங்கள் வந்து என் பையனையும் ஒழிக்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப டென்ஷன் ஆவார். துருவ் விக்ரமே ஏன்பா இப்போ இப்போ டைரக்டர் படம் பண்ணீங்களா நீங்கள் அப்படின்னு துருவ் விக்ரம் விக்ரம கேட்பார் இப்போ. ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு படம் பண்ணி இந்த அது தவிர்த்து இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் அப்படின்னு நினச்சிங்கன்னு துருவ் விக்ரம் கொடுத்து பைசன் படத்தில் எந்த அளவுக்கு அந்த பையன் வாழ்ந்திருப்பார் துருவ் விக்ரம். அந்த மாதிரி கேரக்டர் வந்து அதாவது கற்பனை கட்ட முடியாத ஒரு ஒரு கேரக்டர் சார். துருவ் விக்ரம் பண்ண முடியுமா அப்படின்னு பேசப்பட்ட சமயத்தில் மாரி செல்வராஜ் இந்த பையன் அப்படி செதுக்கி இருக்காருங்கும் போது வாழ்ந்திருப்பார். அந்த வனத்தி கிட்டாவா மன மனத்தி கணேஷோடைய ரியல் கேட்டால் கேரக்டரை மாற்றி வனத்தி கிட்டான்ற பேரில் பண்ணும்போது என்ன பெர்ஃபார்மன்ஸுங்க. அந்த மெட்ராஸ்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பசுபதியோட பேசுகிற சீன்லாம் கண்ணில் கண் கண்ணீர் வந்துருங்க. அப்படி சிறந்த ஒரு நடிகன் வந்து பண்ணி இப்போ கையில் ஒரு பத்து படம் வரைக்கும் பேசப்பட்டுட்டு கதையை செலக்ட் பண்ணிட்டுருக்காரு.
vinukum manukku மாதிரி நடித்தாதான் பெரிய ஹீரோவா அப்படின்னு சொல்லி சொல் ராஜகுமாரன் சொல்கிறாருன்னா, ஏன் அவர் எந்த லிஸ்ட்டில் நான் எடுத்துக்கிறது? இது எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியலைங்க. அவர் எதை நோக்கி போகிறாரு? இப்படி வந்து பல சேனலில் உட்காந்து பேசுகிறாருன்னா, பேசுறது போனால் பெரிய சேனலில் பேசிட்டு என்ன பேசுறதுன்னே தெரியாமன்னா, நான் நான் வந்து அவர் தொழில் கற்றுக்கிட்டவர் வந்து எவ்வளோ பெரிய இந்த டைரக்டர், நான் ஒரு பேர் சொல்ல, பெரிய டைரக்டர், அருமையான மனிதர், அவர்கிட்ட தொழில் கற்றுட்டு வந்துட்டு நீ இப்படிலாம் போட்டு சகட்டு மேனிக்கு நினச்சி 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 நீங்கள் ஒவ்வொரு வீடியோவாக பேசிகிட்டு இருந்தா வீட்டில் பொழுது போகல, சரிங்களா?
Vikram Vikram
தேவயானி வந்து நீ எங்கேயாவது புரட்டி நீ போயிட்டு நைட்டு நீ வந்து தூங்குறதுக்கு வான்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க போட்டுருக்கு. பாவம் ரெண்டு பசங்களை அவங்க வளர்ப்பாங்களா, வீடை பார்ப்பாங்களா, இல்லை இவரை மேய்ப்பாங்களான்னு தெரில. முதல்ல அவங்க கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படமாக பண்ணி உருவாக்கி ஒரு ஃபேமிலியை கட்டுக்கோப்பாக வச்சு பசங்க லைஃப்பை பார்க்கணும்னு பார்த்துட்டு இருக்காரு. சரி, நீங்கள் ஏதோ பேசுகிறீங்க, ஓகே, அடுத்த படத்துக்கு ஒரு நல்ல கதையை ரெடி பண்ணுறோம், இப்படி இப்படி ஒரு கதை இருக்குது, நான் கதை சொல்கிறேன் கேளுங்க, கேட்டுட்டு நம்ம பண்ணுவோமான்னு இப்படி ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயத்தை அவர் பேசினாருன்னா உண்மையிலே பாராட்டலாங்க. அதை விட்டுட்டு இவர் வந்து கமலஹாசன் வந்து நாலு படம் தான் பண்ணிருக்காரு, திரும்பி வர சொல்கிறாரு. அது எப்படி எடுத்துக்கிறது? அதாவது ரெண்டு மூணு படம் தான் சொல்கிறாரு. விக்ரமன் சேதுவை தவிர பிதாமா தவிர அவர் எதுவுமே நடிக்கலைன்றார். அவரு விக்ரம் நடித்த அன்னியன் படத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன், ஐ படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன், ஸோ தங்கலான் பார்க்கலன்னு நினைக்கிறேன், ஒரு கமர்ஷியல் சாமி படம் ஜெமினி படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏங்க எவ்வளோ பெரிய ஒரு சிறந்த கம் கமலுக்கு ஈக்குவலாக போட்டி போட்டு போயிட்டு இருக்காருங்க. ரஜினி பாதியும் கமலு பாதியும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு இதை பண்ணிட்டு இருக்காரு விக்ரம் அப்படின்னு அவரை பற்றி பேசுகிறார்.
சார், இது அவருடைய விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்துல கமிட் ஆனதுக்கு அப்புறமா தான் தில்லு, தூளு, சாமுராய் இந்த மூன்று திரைப்படத்துடைய இயக்குனர்களும் அந்த இடத்துக்கே ஸ்பாட்டுக்கே வந்து அவரை கமிட் பண்ணி கதை சொல்லி புக் பண்ணிட்டு போனாங்கன்னு சொல்றாரு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரு படத்துல நடிக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த மூணு இயக்குனர்களும் அங்க வந்து ஸ்பாட்லேயே புக் பண்ணாங்கன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல சார். ஏன்னா தில்லு தூளு ஒரு ஒரு படமும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல
நான் என்ன சொல்கிறேன், சேது மெகா ஹிட்டு கொடுத்துட்டாங்க. விக்ரமை தேடுறதுக்கு பல ப்ரொடியூசர் பல டைரக்டர் வந்து எங்கே இருப்பாருன்னு கேட்பாங்க. நீங்கள் அந்த படம் ஹிட்டுனால தானே நீங்கள் உங்கள் விண்ணு மண்ணு படத்தை விக்ரமை கமிட் பண்ணுறீங்க. அது மட்டும் கமிட் பண்ணீங்களா? இல்லை இல்லை. அப்போது நீங்கள் கமிட் பண்ணி ஷூட்டிங்கில் இருக்காரு. இப்போ விக்ரமன் வீட்டில் இருந்தால் வீட்டில் போய் இந்த தில்லு தூளு மற்ற டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாமே வீட்டில் விக்ரம் போய் பார்த்துருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல இருக்காருங்க ஷூட்டிங்கில் அப்படின்னு சும்மா அந்த ஷூட்டிங் டைமில் பிரேக் டைமில் வந்து தான் பார்ப்பாங்க. அப்போ நான் என்னோட படத்தில் தான் வந்து கமிட் ஆகி விக்ரமன் பெரிய ஆள் சொல்லாருந்தா, நீ அந்த விண்ணுக்கு மட்டும் சூப்பர் ஹிட்டில் கொடுத்துருக்கணும். சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் பண்ணி சூப்பர் ஹிட்டாக கொடுத்தீங்க, சூப்பர் ஃப்ளாப்பில் கொடுத்தீங்க இந்த படத்தை.
இது தில்லு டைரக்டரு, தூள் டைரக்டர். நம்ம ரமணி கேள்விப்பட்டாருன்னா, அவர் பேர் இப்போ தரணி, நம்ம ஆர் உதயகுமார் சார்ட்ட ஒர்க் பண்ணவங்க, திறமையான ஒரு இது. இப்போ தரணி நானும் ரொம்ப க்ளோஸ், நானும் அவர்லாம் தரணி சார் ரொம்ப க்ளோஸ் உதயகுமார்கிட்ட. உதயகுமார் சார்ட்ட ஒர்க் பண்ணும்போது இப்போ இதை கேள்விப்பட்டான்னு வச்சிங்களேன், அவர் என்ன சொல்கிறதே தெரியாது தரணி அவர்களுக்கு. ஏதா ஏயா உங்கள் படத்தில் சொல்லி விக்ரமனை பார்க்க வந்தால் இதனால தான் நான் ஹிட்டு கொடுத்தேன்னு சொல்கிறது வந்து இது என்ன, அதாவது காமெடி பீஸாக எடுத்துக்கிறதா, இல்லை திறமையான இயக்குனர்னு பேசுகிறான்னு எடுத்துக்கிறதா, இவர் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதே எனக்கு உண்மையிலே புரியலங்க.
சார் எனக்கு என்ன சந்தேகம்னா, தில்லு படம் வந்ததுக்கு அப்புறமா தானே சார் தூள் படத்துடைய கதையை அவர்கிட்ட போய் சொல்லியிருப்பாரு.
ஆமாம்,
அப்புறம் எப்படி சார் ஒரே நேரத்தில் ரெண்டு படம் சொல்லி கமிட் பண்ணியிருப்பாரு?
அதுதாங்க அவர் என்ன பேசுகிறாருன்னே தெரியல, பேசிட்டு இருக்காருல்ல இப்போ. அதுதான் தரணி இப்போ பார்த்தாருன்னா அவரே யோ என்னையா இருந்து ஒரு படம் ஏதோ ஒரு படம் வந்தார் முடிச்சாருன்னா அடுத்த படத்துக்கு நீ வேற ஒரு அப்போ அப்போ vinukum manukku எத்தனை வருஷம் எடுத்துட்டு இருந்தீங்க நீங்கள்? ஆ இது இது என்ன சொல்கிறதுனே தெரியல சார். இது super good films Chowdhury sir பார்த்தாரு, ஏயா தேவையில்லாம பேசி நீ கழுத்து இருக்கலாம், எங்களை எங்களை போட்டு கழுத்து இருக்கிறேன்னு அவர் நினைப்பார். ஸோ என்ன பேசுறதுனே தெரியாமல் பேசுகிறார். ரெண்டாவது, சந்தானம் வந்து அந்த அவருடைய படத்து காமெடி பீஸுக்கு பண்ணார் இல்லையா, நீ தான் வேணும்னு அடமட்டா இருந்து பேசினான், நீ இருந்தால் தான் இந்த கேரக்டரை நல்லா பண்ண முடியும், உருவாக்க முடியும், உன்னை வச்சு தான் அந்த கதையை நான் உருவாக்கியிருக்கேன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னால் இது வந்து என்ன சொன்னே தெரியல எனக்கு.
அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு பவர் ஸ்டாருடைய இதுவும் கிடைக்கல, சின்ன ரெண்டு பேருக்கு கிளாஷாக இருந்தது, அதனால தான் இவரை சூஸ் பண்ணாருங்கிறது இவருக்கு தெரியல சார்.
இல்லைங்க, ஒரு ஏற்கனவே காமெடி க சப்ஜெக்டை ஒரு ட்ரெண்டை உருவாக்குறாருங்க. அது மொத்தம் ஒரு அஞ்சு பேரை போடுவாருங்க எப்போவுமே. நீங்கள் ஒரு ஒரு டைரக்டர் வந்து ஒரு வில்லன் ஆர்டிஸ்ட் அப்படின்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு போடுவாங்க சார். அதில் ஒன்று கிடைக்கல, ரெண்டாம் நம்பர் கிடைக்கல, ஒன்று வேணா அஞ்சாவது நம்பரில் யார் போட்டிருக்காங்க அவங்க ஆள் பண்ணால் அந்த ஸோ அவங்களுக்கு கூப்பிட்டு கேரக்டர் கொடுத்து பண்ணுவாங்க. இது இயல்புங்க சினிமாவில். அப்போ அவரு நிறைய காமெடி அந்த ஆர்டிஸ்ட்லாம் ட்ரை பண்ணி கிடைக்கல, போனால் போய் தலை இது இவரையா போட்டு பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்காரு. நீங்கள் அதுக்கு சம்பளம் நான் வாங்கலை, சம்பளம் அவர் கொடுக்கல, இப்படிலாம் வந்து சந்தானத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு உட்காந்து.
அவர் நாலு லட்சம் சம்பளம் கொடுத்தேன்னு சந்தானம் சொல்றாரு, இவர் கொடுக்கலன்றாரு சார்.
அதுதாங்க இவர் என்ன பேசுறேன்னு தெரியாம பேசிட்டு இருக்காருங்க. இப்போ சந்தானம்லாம் கூப்பிடணும், ஐயோ பணத்தை கொடுத்துருந்தானே என்ன நடிக்க வச்சு அப்படின்னு அவர் சொன்னால் எங்கே போய் மூஞ்சி வச்சுக்க முடியும் சொல்லுங்க. அதனால் சும்மா வீட்டில் உட்காந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாமல், இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்ல ஆர்கானிக் பண்ணுறேன்றார், காலைல ஆறு மணிக்கெல்லாம் கடையை திறந்து வச்சிடுற உட்காந்துறேன்னு சொல்கிறார். ஸோ நல்ல விஷயம், நீ வியாபாரத்தை வந்து பாருங்கள், தப்பு இல்லை. தேவனி அவர்களுக்கு நீங்கள் மாதம் ஒரு அமௌண்ட் கொடுங்க, தவறு இல்லை, நல்ல விஷயம். ஆனால் இதில் என்ன இன்னொரு கொடுமைன்னா, தேவயானி அவர்கள் வரும்போது ஒன்றுமே இல்லாமல் வந்தாங்க. நான் பத்து சேரீ எடுத்து கொடுத்தேன், பணம் கொடுத்தேன், சாப்பாடு போட்டேன்னு சொல்கிறாருன்னா, இது என்னங்க இப்போ இப்போ தேவன் நினைச்சா என்ன நினைப்பாங்க, ஐயோ நான் டாப் உச்சத்தில் இருக்கும்போது வீட்டில் சொல்லி ஏதோ ஒன்று சரின்னு சொல்லிட்டேன்ற அந்த ஒரு வார்த்தைக்காக வீட்டை விட்டு வந்தா இப்போ தேவயானி அவர்களையும் அசிங்கப்படுத்துறாருங்க. இவருக்கு இவரே பேசி அசிங்கப்படுத்துறது இல்லாமல் இப்போ தேவயானி அவர்களையும் கூட்டு வந்து நடுத்தரில் நிற்க வச்சு அசிங்கப்படுத்துறாரு. நான் வச்சிருந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபா சே சம்பாரித்து சேர்த்து வச்சதெல்லாம் நான் சாப்பாடு போட்டேன், சேரீ வாங்கி கொடுத்தேன், நான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்கிறார் தேவயானி அவர்களை. இது என் இது என்ன ஒன்று, உங்களை நம்பி வீட்டை விட்டு வந்துட்டாங்க ஒரு பொண்ணு, அப்போ நீங்கள் தாங்க காப்பாற்றணும். ஆ நீங்கள் டைரக்டராக இருந்து காப்பாற்றுங்க, இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு வேலையை பார்த்து வந்த பொண்ணை வந்து வாழ வைக்கணும். அதை நீங்கள் பண்ணதெல்லாம் இப்போ போய் வீடியோவில் சொல்லிட்டு இருப்பீங்களா?
இத்தனை வருஷமா அந்த ரெண்டு லட்சம் காலியாகலையா சார்?
ஏங்க இப்போல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு நாளில் காலி பண்ணிட்டு போகலாங்க ரெண்டு லட்சத்தை. ஆ ஏங்க அவங்க தேவயானி அவர்கள் வந்து சிரமப்பட்டு டாப்பில் இருக்கும்போது போனாங்க. அவங்களுடைய மார்க்கெட்டை அவங்களே இந்த காலி பண்ணாங்க இல்லையா? உச்சத்தில் இருந்தாங்க, வந்துட்டாங்க, சிரமப்பட்டாங்க. ஒரு வீடு, ஒரு தோட்டம், அது இதுன்னு மரியாதையாக சம்பாரித்து வச்சுட்டு பசங்களை வச்சு நீ பசங்களை வளர்த்து ஒரு ஆளாக்கிட்டு பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இவர் வந்து தேவையில்லாமல் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதும்னாரு. ஏங்க நீங்கள் தனியாக இருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதுங்க. உங்களை நம்பி பொண்ணு வந்துட்டாங்க, குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படி ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் பத்தும்? எனக்கு செலவே கிடையாதுன்றீங்க. உங்களுக்கு செலவு இல்லைங்க, வீட்டுக்கு செலவு இருக்கும்ல, பசங்களுடைய லைஃப் இருக்குல்ல.
ரெண்டு பசங்களை படிக்க வைக்கணும் சார்.
இப்போ நாளைக்கு மேரேஜ் பண்ணால் என்ன செலவாகும் உங்களுக்கு? ஆ இவ்வளோ இருக்குல்ல. அப்போ நீ இதெல்லாம் விட்டுட்டு நீ என்ன அர்த்தத்தில் ராஜகுமாரன் அவர்கள் பேசுகிறாரு என்னங்கிறதே சத்தியமாக புரிஞ்சிக்க முடியலங்க. தினம் ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க, அதை வந்து நம்ம பேசாமல் இருக்க முடியல. இப்படி பேசாதீங்க, கொஞ்சம் கரெக்டாக என்ன தேவையோ அதை பேசலாம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய டாப் இயக்குனரில் படம் பண்ணி அந்த அஞ்சாறு படம் பண்ண இயக்குநர்கள்லாம் கதை டிஸ்கஷன் போகிறாங்க. அவர்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது இந்த டைரக்டர் போய் கதை டிஸ்கஷனில் உட்காந்து இவர்களை டைரக்ட் பண்ணவங்கன்னு சொல்லி அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறோம் அவங்களுக்கு சகல மரியாதை கொடுத்து நல்ல ஒரு பேமெண்ட்டும் கொடுத்து டிஸ்கஷன் வரைக்கும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சு அனுப்புகிறாங்க. தொடர்ந்து அந்த கதை இலக்கால இருக்காங்க. ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் ஏதோ ஒரு சீன் மாற்றினா கூட ஃபோனை போட்டு கேட்பாங்க, சீனை மாற்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரியா ராஜகுமார் அவர்களுக்கு போய் உங்கள் திறமையில மூணு படம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போய் டிஸ்கஷனுக்கு போகலாம். இப்போ இருக்கிற கரண்ட் பொசிஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ விஷயங்கள் வந்து டெவலப் ஆகிருக்கு. கதையை உருவாகிற கதை இலக்கில் போய் நீங்கள் உட்காரலன்னா உங்களை தேடி பத்து டைரக்டர் கூப்பிடுவாங்களே, உங்கள் திறமையை இங்கே காட்டலாமே. அதை விட்டுட்டு திரும்பி திரும்பி இந்த தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரியே நீங்கள் பழைய விஷயத்தையே நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு என்ன இருக்குன்னா தெரியுமா? துருவ் Vikram அவர் எந்த படத்தையுமே பார்க்கல பார்க்கலன்னே சொல்கிறார். இப்போ அதான் ஏதோ ஒரு படம், கமலஹாசன் ஒரு படம் கூட பார்க்கும்போது நான் பார்க்கல, தேவயானி பார்த்து வந்தேன்ட்ட சொன்னாங்க. அப்போ நீங்கள் பார்க்காத படத்தை எப்படி பேசிட்டு இருப்பீங்க?
சிப்பிக்குள் முத்துல அந்த ஒரு ஒரே ஷாட்ல எடுத்தாங்க, கழுத்துல தாலி கட்டுற சீனை வந்து சிங்கிள் ஷாட்ல எடுத்து இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு.
அதாவது கமலஹாசன்லாம் விட்டுட்டு இந்த இந்த சங்கராபரணத்தில் அந்த ஐயா பண்ணியிருப்பார், அவர் ஆஃபீஸ் ரேஞ்சிலேருந்து வந்து பண்ணவர். அவரை பாராட்டிட்டு நல்லா ஆக்ட் பண்ணார், தப்பு இல்லை, நல்ல சிறந்த நடிப்பு காட்டினார், ஓகே.
நீங்கள் படத்துக்கு போனால் நீங்கள் மெயினான ஆர்டிஸ்ட்டை பூரா விட்டுவிட்டு நீங்கள் யார் யாரையோ நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா எதை நோக்கி நீங்கள் பேசுகிறீங்க?
சங்கராபரணம் டூ எடுக்க போறாருன்னு நினைக்கிறேன் சார்.
எடுக்கட்டும், இவர் எடுக்கிறாரா? எடுக்கட்டும்.
இல்லை தினமும் பார்க்குறேன்றார்ல சார், அதனால
நல்ல வேளை கே விஸ்வநாத் ஐயா இல்லை இருந்திருந்தாங்கன்னா ஏங்கயா வாழ் அது இந்திய திரையுலகத்தில் சங்கராபுரம் போற்றப்படுகிற ஒரு படமாக இன்ன வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. எஸ்பி பாலோட அந்த ஒரு சாங்கு போதும் நேஷனல் அவார்டு வின்னரை பண்ணி இன்னும் இன்னும் சிறப்பான ஒரு படம் அது. தயவுசெய்து அப்படிலாம் நீங்கள் பேசி கெடுத்துட வேண்டாம். நீ வருவாயேன்னா பார்ட் டூ எடுக்கிறேங்கிறார், சரியா? அந்த படத்துக்கு அவருடைய பொண்ணை வந்து ஹீரோயினை போடலான்னு கமிட் பண்ணுறீங்க. ஓகே பண்ணுங்க, நல்ல வாய்ப்பு. அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு சிறந்த ஒரு கேரியரை வந்து கிரியேட் பண்ணி கொடுங்க, தப்பு கிடையாது. அந்த படத்துக்கு யாரை வந்து ஹீரோ பண்ணலான்னா விஜய் பையன் சே ஜேசன் சஞ்சய் பொண்ணுங்கிறார். அவரு ஹீரோவே வேணாம் ஏன்னு சொல்லி டெக்னிக்கலாக நான் டைரக்டில் போயிட்டு அவரு படம் பண்ணிட்டு இருக்க டைரக்ஷனில் அதில் ஜெயிக்கணுன்ட்டு.
சார் இவர் தான் வந்து எனக்கு பணமே முக்கியம் இல்லைன்றார்ல, இந்த படத்துக்கு யார் சார் அப்போ பணம் போட்டு எடுக்கிறது?
ஏன் இருக்கவே இருக்காங்க, தேவயானி மேடம் இருக்காங்க. எப்படியாவது ஏற்கனவே போட்டு டார்ச்சர் பண்ணி வாங்கி படம் பண்ணார்ல, ஆ திரும்பி டார்ச்சர் பண்ணி பண்ணி ஒரு படத்தை வாங்கி பண்ணி திரும்பி ஓச்சு விட்டலான்னு முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இனி வந்து தேவயானி மேடத்திட்ட இவர் சால் சாப்பு பருப்பெல்லாம் வேகாது கண்டிப்பாக. அவங்க பத்து பைசா தரமாட்டாங்க. நிம்மதியாக நீங்கள் பார்த்து வீட்டை பார்த்துட்டு உங்கள் பிஸ்னஸை பார்த்துட்டு நீங்கள் இருங்க போதும், நீங்கள் பணமே தராலும் பரவாயில்லன்ட்டு அவரோட டாக்டருக்கு வந்து வேறு வாய்ப்புகள் வந்தால் வேணால் நீங்கள் அந்த ஆக்டிங் அனுப்புவாங்களே தவிர இவர்கிட்ட டைரக்ஷனை கொடுத்து இருக்கிற கேரியரை ஸ்பாயில் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக.
ஒரு ஆள் இவர் லான்ச் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது சார்?
யார் லான்ச் பண்ணிட்டா?
அவர் இவரே டைரக்ஷன் பண்ணி அந்த படம் வந்துச்சுன்னா
அவங்க ப்ரொடியூசர் யார் முதல்ல?
தேவயானி தான் சார் ப்ரொடியூசர்.
அவங்க பண்ண மாட்டாங்க. ஏங்க இனிமேல் ஏமாறுறதுக்கு அவங்க என்னங்க இப்போ விவரம் தெரியாதவங்களா? அன்றைக்கி தான் ஏதோ இப்போ விவரம் தெரியல, உங்களை நம்பி வந்துட்டாங்க, உங்களை நம்புனாங்க, எங்கேயோ கடன்லாம் வாங்கி பாவம் கொடுத்தாங்க. இந்த கடன் அடைக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இவர் பாட்டுக்கு பேசிட்டு கூட எதையோ பண்ணிட்டுங்க. தயவுசெய்து அதாவது ஒய்ஃப் தேவயானி மேடத்தை தேவையில்லாமல் இழுத்து எது ஏதோ காமெடின்ற பேரில் அவங்க இவ இவர் பண்ணின வந்து உதவிகளை பூராமே வந்து எங்கள் மனைவிக்கு உதவி தாங்க பண்ணணும். அது உதவியே கிடையாதுங்க, மனைவி செய்ய வேண்டிய கடமை ஹஸ்பண்டுக்கு, பசங்களுக்கு. அதை போய் திரும்பி திரும்பி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது வந்து எந்த வகையில் நியாயம்னு தெரில. அவர் என்ன சொல்கிறார், அடுத்த ஜென்மத்திலே என்னை வந்து தேவயானி கல்யாணம் பண்ணி என்னை பத்திரமா பார்த்துக்கணும்னு வேற சொல்கிறாரு. ஏ இப்போ பார்க்குறது பத்தாதா? என்னங்க இது வந்து என்னன்னு சொல்கிறது தெரியல உண்மையிலேங்க. ஒரு நல்ல இயக்குனர் படம் கொடுத்த ராஜகுமாரன் சில விஷயங்களை அவர் பேசுகிறத நம்ம ஒத்துக்கூடிய மாதிரி தான் இருக்குது, தப்பு இல்லை. சில விஷயங்களை கரெக்டாக பேசுகிறது மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இங்கே தாறுமாறாக பேசிகிட்டு இருக்காரு, எதுக்குன்னே தெரியல. ஒரு ட்ரோல் மீடியாவாக இவர் ஆக்கிட்டு இருக்காங்க. அதை தயவுசெய்து அவர் புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன் நான் அதை. இல்லைங்களா? அவருக்குன்னு ஒரு மரியாதை வந்து அவங்க வீட்டில் இருக்குது, வெளியிலே ராஜகுமாரன்னா ஒரு படம் கொடுத்தவன்ற அந்த மரியாதையும் இருக்குது. அதை நம்ம நம்மளுடைய பேசுகிற மெத்தடெலாம் தக்க வச்சுக்க முடியும் நம்ம. பட் அவர் பேசுகிறது வந்து எதுவுமே சரியாகவே இல்லை. நீ எந்த எந்த டைரக்டருமே நீங்கள் பார்க்காம நல்லா திரும்பி அதான் சொல்கிறாரு. திரும்பி கமல்ஹாசன் என்ன பண்ணாருன்னு கேட்குறாரு. விருமாண்டியில் என்ன பண்ணாரு கமல்ஹாசன்? அவ்வை சண்முகி படத்தை கமல்ஹாசன் என்னங்க பண்ணாருன்னு கேட்குறாருங்க. நீ என்ன சொல்லுவீங்க?
ஆ மிஸ்ஸஸ் டவுட் ஃபேர்னு ஒரு இங்கிலீஷ் படத்தை ரீமேக் பண்ணாங்க. அந்த ஹாலிவுட் ஸ்டாரை விட கமல் பிரமாதம் பண்ணியிருப்பாருங்க. அங்கே அந்த கேரக்டராக இல்லை, நீ கமலை தான் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் நீங்கள் கமலஹாசன் வந்து கேரக்டர் மா நீங்கள் தான் பார்க்க உங்களுடைய பார்வையில தான் இருக்காது.
சார் இது கூட பரவாயில்ல சார். விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா, பாலா வந்து விக்ரம் அழகா நடிக்கும் போதே மக்கள் யாருமே ரசிக்கல. விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் தான் விக்ரம் வந்து ரசிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்றாரு சார்.
மொட்டை எப்பங்க அடிச்சாரு? இந்த கதைக்கு எது தேவையோ கிளைமாக்ஸில் பண்ணாருங்க.
இல்லை, அதுக்கப்புறமா ஒரு ஹேண்ட்ஸமாக பண்ண படங்கள்லாம் நல்லா ஓடிச்சே சார்.
எவ்வளோ படம் அதுதாங்க. அன்னியன் படத்தை போய் பார்க்க சொல்லுங்க. ஆ இந்த டபுள் கேரக்டர் என்ன மாதிரி பண்ணியிருப்பாரு உங்களுக்கு? அம்பியும் அந்நியனை அந்நியும் எப்படி அந்நியனை எப்படி பண்ணியிருப்பாரு? ஆ காசி ஒரு படம் பார்க்க சொல்லுங்க, பிளைண்டாக பண்ணியிருப்பாரு. கேட்டால் காசி படம் பார்க்கலன்றார். காசி படத்தை பார்க்க சொல்லுங்க. கலாபவன் மணி இந்த கேரளாவில் பண்ண படம் அது சூப்பராக விக்ரம் பண்ணியிருப்பார் அதை ரீமேக்கில்.
அதை விட இவர் பிரமாதமா பண்ணி
ஆ எவ்வளோ படங்களுங்க. ரெண்டாவது, ஒரு இயக்குனர் அந்த கதைக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை என்ன பாடி லாங்குவேஜ் தேவையோ அதை சொல்லி நடிக்க வைப்பாங்க. இவர் அதை வந்து இமிட்டேட் பண்ணுறாரு. வாயை கோணிச்சிட்டு பண்ணு, கையை இப்படி வச்சு நொண்டி பண்ணு அப்படின்னு சொன்னதுனால தான் விக்ரம் வந்து பண்ணுறாரு. அப்படின்னா இதை எப்படி சேர்க்கறது, எப்படின்னா எடுத்துக்கிறது, ஒரு டயர் ஒரு டைரக்டர் வந்து எப்படி கிரியேட் பண்ணி பண்ணுறாருன்னு ஒரு விஷயம் as ஒரு டைரக்டருக்கு தெரிய வேண்டாமா? ஒரு ஆர்டிஸ்ட்டை மோல்டு பண்ணி கொண்டு வரதாங்க ஒரு இயக்குனர். ரொம்ப ஹேண்ட்ஸமாக நீங்கள் அந்நியனா நீங்கள் காமிச்ச சங்கர் அம்பியை அப்படியே காமிச்சிருப்பார் உங்களை, ரெமோவை எப்படி காமிச்சிருப்பார் உங்களுக்கு. மூ சிங்கிள் கேரக்டர் மூணு கெட்டப்பில் பண்ணியிருப்பார். ரெமோ, அந்நியன், அம்பி இல்லையா? ஸோ அந்நியன் படத்தில் எப்படி பண்ணியிருப்பார்? ஒரு சீனில் வந்து அந்நியனாவும் ரெமோவும் மாறி பண்ணுவானுங்க ஒரு சீனில், டக்கு டக்கு டக்குன்னு பரண்டு கேமரா ஷாட்லாம் வந்து அது மிரட்டலாம் வச்சுருந்தாங்க.
செம்மையா இருந்திருக்கும். அது பெரிய ஹைலைட்டு.
ஒரு ஷாட் டவுன், ஒரு ஷாட் டாப் ஆகி எப்படி பண்ண முடியும் நீங்கள்? அப்படியே சேஞ்சஸ் பண்ணுவார் விக்ரம். ஏங்க மிக சிறந்த நடிகர் விக்ரம். அவரு போய் வந்து இவர் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் விக்ரம் தாழ்ந்து போகலங்க.
ஒருவேளை இவர் ஃபோன் பண்ணி எடுக்காதனால அந்த கோவமோ?
சரி நேரில் போய் பாருங்க. ஏங்க ஃபோன்லேயே எடுக்கலைன்னா எடுக்கணும்னு ஆயிரம் வேலை இருக்குங்க. நீங்கள் நேரில் வீட்டுக்கு போங்க, உங்களை ரிசீவ் பண்ணுவார்ல கண்டிப்பாக. உங்களுக்குள்ள மரியாதை விக்ரம் தருவார்ல. ஆ வாங்க, எதுக்கு வந்தீங்க, உட்காருங்க, காஃபி டீ சாப்பிட வைப்பார், டிஃபன் சாப்பிட சாப்பிட வைப்பார். பேசிட்டு படம் பண்ணுறது இஷ்டம் இருந்தால் சரிம்பாரு, இல்லைன்னா இல்லை சார் முடியாது சார் அப்படின்னு சொல்லி அனுப்ப போகிறாரு. அவ்வளோதானே.
இந்த வீடியோ பார்த்து விக்ரம் என்ன யோசிச்சிருப்பார்? விக்ரம் அவங்க பையனும்
அதாங்க விக்ரம். விக்ரமாவது ஏதோ சரி தெரிஞ்சதுனால போய் தொலைன்னு விட்டுருவாருங்க. துருவ் விக்ரம் டென்ஷன் ஆயிடுவாருங்க. இப்போ உன்னை காலி பண்ணதெல்லாம் இப்போ என்ன காலி பண்ணுறது பிளான் பண்ணிட்டு இருக்காருப்பா அவரு. தயவுசெய்து நீ பேசுறியா நான் பேசுவான்னு கேட்பாரு துருவ் விக்ரம். இப்போ பைசன்ல மனுஷன் விளையாடி இருப்பாருங்க துருவ் விக்ரம். என்ன கேரக்டருங்க, அவ்வளோ பெரிய கதையை தூக்கிட்டு போவாருங்க துருவ் விக்ரம். மாரி செல்வராஜ் அவ்வளோ பெரிய டைரக்டரு, துருவ் விக்ரம் பையனை செதுக்கி இருப்பார் உங்களுக்கு இல்லையா? அவர் நினச்சிருந்தானே வேற ஹீரோ வச்சு படம் பண்ணியிருக்கலாம்ல, இவரை உருவாக்கியிருக்காருல்ல.
ஸோ அவர் காலி பண்ணுறது அடுத்து ரெடி ஆகிட்டு இருக்கார். விக்ரம காலி பண்ணிட்டேன், பையனையும் காலி பண்ணிடுவோம் நம்ம அப்படின்னு ரெடி ஆகிட்டு இருக்காரு ராஜகுமாரன். தயவுசெய்து விக்ரமும் துருவ விக்ரமும் கேர்ஃபுல்லாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
அவரு ஒரு எண்ணெய் வச்சிருக்காரு, அது தேவயானிக்கு உடம்பு சரியில்லாத போதெல்லாம் அது போட்டாங்கன்னா உடனே சரியாயிடுதுன்றார். ஒரு எண்ணெய் இவ்வளோ படம் வேலை பண்ண முடியுமா சார்?
இல்லை, அது இருக்குது சார். கேரளா ஆயுர்வேதிக்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மூட்டு வலி, இடுப்பு வலி, அந்த அதில் ஆயிலெலாம் நிறைய இருக்குது சார். பட் மேபி ஒருவேளை இவர் ஆயிலுடைய அந்த பிஸ்னஸில் வந்து அந்த மாதிரி கேரளா ஆயுர்வேதிக் ஆயில் மாதிரியே கூட அவர் ரெடி பண்ணியிருக்கலாம். ஸோ ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது தவறே இல்லை, ஸோ நல்ல விஷயந்தான். அதெல்லாம் இதை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க வேணும்னா. இந்த ஆயில் சம்மந்தமாக, ஆர்கானிக் சம்மந்தமாக பிஸ்னஸ் பண்ண அதை வீடியோவில் நீங்கள் பேச வேணும்னா, ஒரு ராஜகுமாரன் இயக்குனர் பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு கண்டிப்பாக உங்களை பேசுறதுக்கு கூப்பிடுவாங்கல்ல, அதை ப்ரொமோட் பண்ணுங்க. ஸோ என்னுடைய மனைவி தேவயானி அவர்கள் இந்த ஆயிலை யூஸ் பண்ணி நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க ரெண்டு வார்த்தை வீடியோவில் பேச போகிறாங்க, நல்லா இருக்குங்க நான் யூஸ் பண்ணேன்னு சொல்லி அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க அவங்க. இல்லையா ப்ரீ ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும், தேவயானி பேசுவாங்க. நீங்கள் ப்ரொமோட் பண்ணால் பெரிய பிஸ்னஸ் டெவலப் போகுது. கண்டிப்பாக இன்றைக்கி இந்த ஆயிலெலாம் பண்ணிங்கன்னா உலக அளவில் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. பட் உண்மையாகவே இருக்கட்டும், தவறு இல்லை. நீங்கள் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஒன்று இயக்குனராக போங்க, இந்த கதை டிஸ்கஷன் கலந்துங்க. நிறைய இயக்குநர்கிட்ட இப்போ நிறைய வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? பிஸ்னஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு விக்ரம் நடிக்கல, கமல் படம் என்ன பண்ணார், மகேந்திரன் என்ன பண்ணார்,
இல்லை, அவரு இப்போ நான் சொல்லவே இல்லைன்றாரு மகேந்திரனை பற்றி, அந்த மாதிரி பேசவே இல்லைன்றாரு சார்.
ஐயா படமே நீங்கள் பார்க்கல, எதுவுமே பண்ணலை, மகேந்திரன் வந்து இப்படி பண்ணார் அப்படி பண்ணாருன்னீங்கன்னா அவர் பண்ண படத்தை நிறைய பேர் கற்றுக்கிட்டு வாங்க, தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அது மரியாதை இருக்குங்க. நீங்கள் கிழக்கப்புறையில் பார்த்து தான் உதிரிப்புகள் காப்பி அடித்தார் பன்னெண்டு விஷயத்தை நீங்கள் சொல்ல வர்றீங்க.
ஆனால் அவர் சொல்லவே இல்லைன்றாரு சார்.
அவர் சொல்லவே இருக்காரு. அப்படி சொன்னாதானே எல்லா பேரும் பேசிகிட்டு இருக்காங்க.
இன்டர்வியூ இருக்குதானா
இருக்குல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுமில்ல. கிழக்கப்பொறையில் என்னங்க ஒரு லிஃப்ட் எடுத்திருப்பாருன்னா, கவுண்டமணி வந்து பாஞ்சாலி பாஞ்சாலின்னு சொல்லி ராதிகா கிட்ட பேசிட்டு எப்படியாவது அவர் வந்து கல்யாணம் பண்ணி நினைக்கிற ஒரு ஒரு கேரக்டருங்க. இதில் வந்து உதிரி பூக்கள்ல அது ஒரு நாவலுங்க. அது நீங்கள் என்ன பண்ணுறாருன்னா, அது சாம்பிள் வந்து இந்த ஹீரோ விஜயன் வந்து அஸ்வினி ஒய்ஃபை வந்து தங்கச்சி கல்யாணம் பண்ணி நினைக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி கொண்டு போகிறாங்க. அந்த கதையை ஒரு காமெடியன் பண்ண காமெடியாக பண்ணதுக்கும் ஒரு மெயின் ஹீரோ பண்ணது வித்தியாசம் இல்லையா? முதல்ல உங்களுக்கு
சார்? ஆனால் அதுக்கும் இதுக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த சம்மந்தமும் கிடையாது.
சம்மந்தமே கிடையாதுங்க. இல்லை, அவர் தான் அதை லிங்க் பண்ணுறாரு. அவரு
உதிரி பூக்கள் படத்தோடைய கிளைமேக்ஸ் இது வரைக்கும் தமிழ் சினிமால வராத கிளைமேக்ஸ்.
பிரமாதமான மேட்டர், படமே பிரமாதங்க. அது ஊரே மக்களே சேர்ந்து அவங்க மனைவி கண்ணெதிரிலேயே கணத்துல இறக்க சொல்லுவாங்க, அது குளத்துல இறக்க சொல்லுவாங்க.
ஊரே சேர்ந்து அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு உலக சினிமா நான் சொல்லுவேன்.
தன் மனைவி கண்ணெதிரிலேயே ஹஸ்பண்ட் இறக்க சொல்ல வழியே இல்லைங்க. ஊரையே மிரட்டி வச்சுட்டு இருந்த ஒரு கேரக்டரு ஊர் வந்து பொங்கி எழுந்துருச்சு. கடைசியில் இவன் இருந்தால் மோசம்னு சொல்லிட்டு ஊரே திரண்டு வந்து ரவுண்டு பண்ணி இறங்க சொல்கிறாங்க. வழியே இல்லாமல் கிளைமேக்ஸ் அப்போ இறங்குவார். இப்படி ஒரு மேட்ருங்க அது. இல்லை ஒரே ஒரு சீன் ரொம்ப லைக் பண்ண சீன் என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு நான் அதையும் சொல்கிறேன் லைக் பண்ணுறதை. அந்த ஊருக்கு டீச்சராக ஒருத்தர் வந்திருப்பார், சுந்தர், தப்பு தலங்க சுந்தர்னு ஒரு கன்னட ஆக்ட் பண்ணியிருப்பார். இவர் தானே ஊர் பஞ்சாயத்து பெரிய ஆள் இல்லையா அந்த கிராமத்தில். ஒரு டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன் போகும். அவர் ஊராரு, வாங்க நீங்கள் தான் புது வாத்தியாரா? ஆமாம் சார். ஓகே. அவர் டீ சொல்லுவார். இவர் டீ சாப்பிட்றப்ப டீ ஒன்று சொல்லுவார். டீ வந்துடும். மா ஸோ வாத்தியார்ட்ட வந்து விஜயன் கேரக்டர் சொல்லுவார், டீ சாப்பிடுங்க பார். இருக்கட்டும் சார், நான் சரி சொல்லுங்கள். இவர் வந்த விஷயத்தை ஸ்கூலு போகிறத வச்சு பேசிகிட்டே இருப்பாங்க. செகண்ட் ரவுண்ட் அட்டம் டீ சாப்பிடுங்க பாரு விஜயன்னு. இல்லை சார் அப்படின்னு திரும்பி பேசிகிட்டே இருப்பார். ஸ்கூல் பெல் அடித்தோம். அடிச்சோன்னே ஓகே ஸ்கூல் பெல் அடிச்சார் சார், டீ சாப்பிட போனோம், ஸ்கூல் பெல் அடிச்சு புறப்படுங்க பாரு. இது என்ன சீன் உங்களுக்கு? சிம்பிள் சீனா, ஆனால் பார்த்து விளையாடிட்டு இருக்கு. அந்த கடமையிலையும் இந்த கரெக்டாக இருக்க மாதிரி ஒரு கேரக்டர் கொண்டு போயிருப்பார். ஸோ இது மாதிரி படமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து செதுக்கியிருப்பார் உதிரி பூக்கள் படத்தை. நீங்கள் படத்தை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணலாம், இல்லை இந்த படத்தில் இவ்வளோ விஷயங்கள் மகேந்திரன் சொல்லியிருக்காரு கற்றுக்கலாம்ன்ற விஷயத்தையும் சொல்லலாம்.
அஜித்தோடைய அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அவசர அவசரமாக போயிட்டு வாலி படத்தை இன்டர்வல் வரைக்கும் தான் பார்த்துட்டு ஓடியான்ட்டாரு. அப்பதான் அஜித் கிட்ட ஏதாவது சொல்ல முடியும், நான் படமே பார்க்கலாம் ஏதாவது ஆயிடுன்னாரு. இவர் நேர்மையை பத்தி இவரே சொல்லிக்கிறாரு. எனக்கு அதான் ஒண்ணுமே புரியல சார்.
அதாவது பேருக்கு நானும் படம் பார்த்தேன்ற மாதிரி அந்த ஷூட்டிங் அப்போ வந்து மே ஒன்றாந்தேதி ரிலீஸ், ஒரு எட்டாம் தேதி ஷூட்டிங் மாதிரி சொல்கிறாரு. இப்போ வாலி படம் பார்த்துட்டீங்களான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னா, எங்க பார்த்தா நீங்கள் அன்னைக்கே ஒரு அரை உர படத்தை பார்த்துட்டு வந்து நீங்கள் அஜித் எப்படியான பேசிக்கன்னு சொன்னால் இதை நீங்கள் எப்படி லிஸ்ட்டில் ஏற்றுக்குவீங்க?
நீங்க அஜித் கேட்டு ஷாக் ஆயிருப்பார்ல
முழு கண்டிப்பாக. இப்போ இது வந்து இவருக்கு நான் பேசுறது வந்து மற்றவங்களுக்கு தெரியும், பார்வையில் பார்ப்பாங்களே, கேட்பாங்க பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல. ஒன்று நீங்கள் வாலி படம் பார்க்கல சார்னு சொன்னால் அஜித் என்ன பண்ண போறாரு? அஜித் பாருங்க சார்னு சொல்ல போறாரு, அவ்வளோதான். நீ இன்டர்வல் வரைக்கும் பார்த்துட்டேன், நைட் ஷோ போய் அது கூட பார்க்க முடியல வந்துட்டேன், ஏதோ இதை வச்சு உல்டா முல்ட்டா ஏதோ புரட்டி பேசிடலாம் அஜித் கிட்ட அப்படின்னு வந்தீங்கன்னா படத்தை அப்படி தானே எடுத்துப்பாரு.
சார். அஜித் கால் ஷீட் தரேன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுன்னு கேட்டா அதை விட்டுட்டு இல்லை சார் அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணிட்டாரு. யாராவது இது மாதிரி செய்வாங்களா sir? Ajith sir call sheet தரேன்னு சொல்லியும் ஃபோன் பண்ணி வேற கேட்டிருக்காரு. நான் தான் சொன்னேன்னு சொன்னேன், அதுக்குள்ள ஏன் இன்னொரு படத்தை ஆரம்பிச்சிங்கன்னு.
இல்லை அதுதான். ஏன்னா நீ வருவாய படம் வந்து அந்த படம் நல்லா பண்ணியிருப்பார் ராஜகுமார், அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது. நல்ல நல்ல ஒரு கான்செப்ட் எடுத்திருப்பார், பிரமாதமான படம். வேற ரூட்டில் அவர் பெரிய டேரக்டராக போயிருந்திருக்கலாம், எங்கேயோ மிஸ் பண்ணிட்டார் அவர். பட் அந்த படம் நல்லா வந்ததுனால தான் அஜித் வந்து நெக்ஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் மாஸ் ஹீரோ வேற சார் அவர். அப்போ வாலிலாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு உங்களுக்கு. இந்த படம் மெகா ஹிட், நீ ஒரு வேணும் காதல் கோட்டையெல்லாம் வேற லெவல் போயிடுச்சு. அப்போ நீங்கள் ஒரு ஹீரோ டேட்ஸ் கொடுக்குறாங்க போது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பண்ணிட்டு போகலாமே, தப்பு இல்லையே. அங்கே தான் எதுக்கும் மிஸ் பண்ணார் இல்லையா, அந்த மிஸ்ஸிங்கில் இது ஒன்று சார்.
ஒருவேளை அன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்து படம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னேத்திக்கு ராஜகுமாரங்கிறவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கும்.
கண்டிப்பாக அதான் சொல்கிறேன் இல்லையா, அவர் ஏதோ ஒரு நோக்கத்தில் போய் எங்கேயோ மிஸ் பண்ணி ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை கட்ட போய் அந்த கோட்டையை வந்து கட்டாமல் வந்து இடிச்சு விட்டார். அவருடைய கற்பனை கோட்டையை இடிச்சிட்டார்.
சார் இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காருல்ல, எந்த நடிகரும் சரியில்லை, இயக்குனரும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன் தேவயானி மேடம் இதை கேட்க மாட்டேறாங்க, மௌனமாவே இருக்கிறாங்க? எல்லாரும் தேவயானி மேடம் நோக்கி தான் இந்த கேள்வி வந்துகிட்டு இருக்கு.
இல்லை கேட்கணும் சார், கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க, கேட்காம இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோ அவர் பேசுகிறதுக்கு பிறகு கண்டிப்பாக இனி வரக்கூடிய வீடியோக்களை கண்டிப்பாக பார்க்க தான் போகிறாங்க. பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேசின வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போனீங்கன்னா ராஜகுமார் தேவயானி மேடம் கேளுங்க அப்படின்லாம் கமெண்ட் செக்ஷன் நிறைய போட்டாங்க வேறு. இப்போ இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக அவர் ஏதாவது முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று நீ பிஸ்னஸை பாரு, பேசிக்க, தேவையில்லாமல் நீ பேசி அசிங்கப்படுத்த வேணாங்கிற அளவுக்கு தேவயானி ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு அது ரொம்ப கோமாவே பேசுவான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை அவர்களை பேசி கொடுத்து அவர் பேசுகிறாத மாதிரிலாம் நிறைய வெளியில் பேசிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் இனிமே, ஏன்னா அவர்கள் ரொம்ப பேசவே மாட்டாங்க, பொதுவாகவே யார்கிட்டையும் அவ்வளோ பேச மாட்டாங்க. பேட்டி நிறைய கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பண்ண மாட்டாங்க. அவர்களுடைய அமைதியே இவர் ப்ளஸ்ஸாக எடுத்துக்காம மைனஸாக எடுத்துட்டு இவர் ஒரு பக்கம் பேசிகிட்டே இருக்கார். ரெண்டாவது தேவனுடைய பொண்ணை வந்து ஹீரோயினாக்குன்னு ஒரு பிளான் பண்ணியாச்சுன்னா நல்ல ஒரு சப்ஜெக்டில் நல்ல ஹீரோ கிட்ட ஒரு ஹீரோயின் நடிச்சாங்கன்னா அவங்க ஒரு எப்படி தேவயானி அவர்கள் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தாங்களோ கண்டிப்பாக அவர்கள் உச்சத்துக்கு வர வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பட் இவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு வச்சுட்டு இருந்தாங்கன்னா வாய்ப்புகள் அவங்களுக்கு வராமல் கூட போயிடும் மோஸ்ட்லி. ஆனால் இப்போ இவரை பார்த்தே பயப்படுறாரு எல்லா பேருமே, எந்த இயக்குனர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹீரோக்கிட்ட போய் கதை சொல்ல சொல்ல நீ வர என்ன டூ வந்து பேசணுங்கிறார். அது விஜய் பையன் சஞ்சய்க்கு தான் ஹீரோன்றார் வேறு. அதெல்லாம் சரியாக ஒர்க் அவுட் ஆகாது. இனிமேல் வந்து கண்டிப்பாக தேவயானி அவர்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு ராஜகுமார்கிட்ட ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்தை இதுதான் பேசணும் பண்ணணுங்கிற அளவுக்கு சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். தெரியாது, பார்ப்போம்.
ஓகே சார், நம்ம ஏன்னா ஒரு ஒரு வீடியோ நம்மளும் பேசிக்கிட்டே இருக்கோம், அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னா சொல்லுவாங்களே சிலர்லாம் தடுக்க தடுக்க இன்னும் அதிகமாக போயிட்டே தான் இருக்குது.
<laughs>
அந்த மாதிரி தான் போயிட்டே இருக்குது. கடைசியாக ஒரு இன்டர்வியூவில் கூட சொன்னார், சார் காதலுடன் படம் ஏன் சார் ஓடல அப்படின்னதுக்கு அவர்கிட்ட விளக்கமே தரல. vinukum manukkum ஏன் சார் ஓடல அப்படின்னதுக்கு அது ரெண்டுத்துக்குமே விளக்கமே தரமாட்டேன்றாரு. சார் அது வந்து அப்படிலாம் இல்லை சார், நான் நல்ல படம் பண்ணேன் சார் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அதே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்காரு தவிர தான் செஞ்ச தவிர அவர் உணர மாட்டேன்றாரோ.
உணரணும் சார், உணர்ந்தா நீங்கள் அடுத்த படம் சிறப்பாக கொடுக்கலாம். நான் எதிர்பார்த்தேன் படம் போகலை, அவ்வளோதான், ஒன்றும் தப்பு இல்லை. உண்மையை உண்மை சொல்கிறதுல என்ன தவறு இருக்க போகுது? மக்கள் அதை ரசிக்கிற, மக்களுக்கு ஏற்ற படத்தை நான் கொடுக்கல. ஏன்னா அதில் பெரிய ஸ்டார்ஸ் எல்லாமே இருந்தாங்க, சரத்குமார், விக்ரம், தேவன்னு சொல்லி பெரிய ஸ்டார்ஸ் பண்ண படம் vinukum manukkum. சூப்பர் ஃபிலிம்ஸ் கவலையே படம் ஆறு கோடி மேலே செலவு பண்ண படம் வராது இல்லையா? அப்போது ஒரு சிறந்த படத்தை கொடுக்கறத ஒரு இயக்குனருடைய வேலை. அதை கொடுக்க தவறுனீங்கன்னா தயாரிப்பாளர்கள் வந்து லாஸ் ஆகும், அந்த நடித்த ஹீரோக்களுக்கு பெரிய மைனஸ் ஆகும், உங்களுடைய கேரியர் ஸ்டெப்பில் ஏறிட்டு போட டக்குன்னு இறங்கு முகமாக மாறும். அதனால் இனிமேலாவது நீங்கள் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்து ஒரு ஒரு தயாரிப்பாளர் உங்களுக்கு கிடைச்சால் ஒரு சிறந்த படத்தை கொடுங்க, உருவாக்குங்க. மக்களுக்கு இன்றைக்கி என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குது, என்ன கதை கொடுத்தா ரசிப்பான்றதை கொடுத்து நீங்கள் பண்ணி மீண்டும் ஒரு சிறந்த இயக்குனர் நீங்கள் வந்து கண்டிப்பாக நிரூபித்து காட்டுங்க. அப்படிதான் நம்ம அதை அவ்வளோதான் சொல்ல முடியும் நம்ம.
ஓகே சார், இது வரைக்கும் நீங்கள் நிறைய விஷயம் அவருக்காக பேசிட்டீங்க, தேவயானி மேடம்காகவும் பேசியிருக்கீங்க. தயவு செஞ்சு வந்து இவர் அமைதியாக இருக்க சொல்லுங்க, அப்பதான் உங்க ரெண்டு பேரோட ஃபியூச்சரும் நல்லா இருக்கும்னு. இதை கேட்டதுக்கு அப்புறமா அவர் அமைதியாக இருக்கிறாரா இல்லை தடுக்க தடுக்க இன்னும் அதிகமாகுதா அப்படிங்கிறது போகிற போக்கில் தான் சார் தெரியும்.
கண்டிப்பாக சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.